Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஒரு breakfast recipe தான் செய்ய போகிறோம். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது. அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சிருக்கேன். இதை போட்டு வதக்கிடலாம். மசியிற அளவுக்கு வதங்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இதில் ஒரு குடமிளகாய் பொடியாக நறுக்கினது, அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, ஒன்றரை கப் அளவுக்கு காலிஃப்ளவரை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் வதக்கிட்டோம். காய்கறிகள் வேகிறதுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இடையில கலந்து விடணும். அஞ்சு நிமிஷம் வேக விட்டிருந்தோம். காய் பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா கலந்து விட்ட பிறகு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுடலாம். நம்ம வேக வச்சிருந்த காய்கறிகள் நல்லா மிருதுவாக வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் சாதாரண மிளகாய்த்தூள் போதும். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். காய்கறிகளில் மசாலா பிடிக்கிற மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா பிரட்டி விடணும். அதே சமயம் காய்கறிகளை லேசாக மசிச்சு விடணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கால் கப் அளவுக்கு தேங்காயை அரைச்சி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். கூடவே இன்னொரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காயில் வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் தேங்காயை மட்டும் அரைச்சிருக்கேன். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுடலாம். இடையில ஒரு தரம் கலந்து விடணும்.
ரெண்டு நிமிஷம் வேக விட்டுருந்தோம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின மல்லி இலை, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ஊற்றி கலந்து விட்டு இறக்கிடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நம்மளோட வெஜிடபிள் கறி ரெடி ஆயிருச்சு. தோசைக்கல்லில் ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றி தேய்ச்சி விட்டுடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெயோ நெய்யோ ஊற்றிக்கலாம். நான் ரெண்டையுமே ஊற்றிருக்கேன். தோசை நல்லா முருகலாக வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மசாலாவை வச்சுக்கலாம். மசாலாவை வச்சு அழுத்தி விட்ட பிறகு ரெண்டு பக்கமும் மடித்து விட்டுக்கலாம். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த வெஜிடபிள் கறி தோசை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி மட்டும் இருந்தாலே போதும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.